தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் ஆதாரத்தை கொடுத்ததுனால நம்ம சரஸ்வதி எந்த தப்பும் பண்ணலை, சரஸ்வதிக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து நம்ம சரஸ்வதி ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க கோதா, தமிழ் எல்லாரும் சந்தோஷத்தில் இருக்காங்க. அர்ஜுன் ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. யாரோ கொலை பண்ணாங்க, அது நமக்கே தெரியும். ஏன்னா நம்ம வந்து மேக்னாவை கொலை பண்ணுறதுக்கு ஆள் அனுப்பவே கிடையாது. நம்ம அனுப்பின ஆளுங்க போகிறதுக்குள்ளவே மேக்னாவை குத்திட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியும். ஆனால் அது யாருன்றதை கடைசி வரைக்கும் நம்மளால கண்டுபிடிக்கவே முடியலையே. ஒருவேளை கலிவரதன் செட் பண்ண ஆளுங்களான்னு பார்த்தா அவங்களும் கிடையாது. இது என்ன ஏதுன்றது ஒன்றுமே புரியல. சரி, ஏதோ ஒன்று நம்ம பண்ணி ஆகணும், என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கும்போது கலிவர்தன் வந்து என்னையா இது, அந்த தமிழை பழி வாங்கலாம், சரஸ்வதி தான் அதுக்கு நல்ல ஆளுன்னு சொல்லிட்டு நம்ம பிளான் போட்டுட்டு இருந்தா நமக்கு மேலே போயிட்டு இருக்க பிளான் இப்போ சரஸ்வதி வெளியே வந்துட்டா, இனி அந்த தமிழோட ஆட்டம் தாங்க முடியாத போலியன்றாங்க. எனக்கும் எல்லாமே தான் புரியுது, ஆனால் என்ன பண்ண போறேன்னு எனக்கு எதுவுமே புரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க அர்ஜுன். இப்போ அர்ஜுன் மறுபடியும் தமிழை பழி வாங்க அப்படி என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.